siragadikka aasai சீரியல்ல அடுத்த வாரம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப காமெடியான ஒரு ப்ரோமோ தான் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மனோஜ் ஒரு நாயை கல் எடுத்து அடிச்சாப்புல இல்லையா, அந்த நாய் கூட வந்து அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி நாயோட ஓனர் வந்து காசு வாங்கிக்கிட்டு போனார் மெடிக்கல் செலவுக்காக. இப்போ அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மனோஜ் அடித்த நாய் மனோஜ் வெளியில் போகும்பொழுது மனோஜை பிடிச்சி கடிச்சு வச்சிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன, வழக்கம் போல தான் அந்த நாய் உயிரோடு இருக்கணும், இத்தனை நாள் வரைக்கும் அந்த நாய்க்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு பயமுறுத்தி விடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் வீட்டில் வந்து இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பயந்து சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த நாயோட ஓனர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாய் செத்து போச்சு அப்படின்னு சொல்கிறாப்புல. நம்ம மனோஜுக்கு தூக்கி வாரி போடுது. ஸோ நான் மனோஜை பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தலையை சுரண்டுறது, இந்த நாய் சிம்பல்லாம் வர்ற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. ரொம்ப ஃபன்னாக தான் அடுத்த வாரம் இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.